Odi vilayadu pappa, நீ ஆடி விளையாடு பாப்பா, வெற்றி நாடி விளையாடு பாப்பா, புகழ் தேடி விளையாடு பாப்பா.
இந்த hits of two thousand to two thousand five ரவுண்டில் ஃபர்ஸ்ட் வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறது சைலேஷ்.
Macarena, Macarena, ரெக்கை முளைக்கும் வயசுதானா Macarena, okay தானா மகா.
பெண்கள் என்றால் பூக்கள், அதை ரசித்திட வேண்டும் ஆண்கள். எங்கள் மனதினை பறிக்காதே, முப்போதும் மனதினை பறிக்காதே.
Macarena, Macarena, whistle அடிக்கும் நிலவுதானா Macarena, okay தானா மகா.
காதலுக்கு பள்ளி கூடம் கட்ட போறேன் மானடி, காம்பவுண்டு சுவரில் ஒன்ன ஒட்ட போறேன் பாரடி.
நினைந்து நினைந்து நெஞ்சம் வலி கொண்டது, என் நிழலில் இருந்தும் ரத்தம் கசிகின்றதே. ஏ ஒரு சொல் ஒரு சொல் ஒரு சொல் உயிரே ஊறிவிடும். அடியே அடியே முடியாதென்றால் இதயம் கீறிவிடும். நிலா நீ அல்லவா, இடி தாங்கும் இதயம் கூட மௌனம் தாங்காது. உன் விழியீர்ப்பு விசையினிலே அன்பே அன்பே நான் வந்து விழுந்து விட்டேன். அன்பே அன்பே கஞ்சாடை ஆமாம் என்றது, கைஜாடை இல்லை என்றது. பசும் பூங்கொடி நிஜம் என்னடி, இது வாழ்வா சாவா எதை நீ தருவாய் பெண்ணே.
என்ன டான்ஸ் ஆடினீங்க நீங்க? ஜட்ஜஸ் கிட்ட கமெண்ட்ஸ் கேட்கலாமா? யார்கிட்ட கேட்கலாம்?
Prasanna master.
டேய், நீலாம் காட்ஸ் கிஃப்ட் சத்தியமா. நீலாம்
Thank you master.
சான்ஸே இல்லை. அதாவது மூணு பாட்டு, மூணு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பிரஷன். ஃபர்ஸ்ட் சாங் ரொம்ப ஜோவியலாக, செகண்ட் சாங் அதுக்கேற்ற கான்ட்ராவா, லாஸ்ட்டில் என்னடா அவ்வளோ ஃபீலிங்கு, நிஜமா ஏதோ ஒன்று யாரோ அஹ், வந்து உனக்கு ஏதோ லவ் ஃபீலிங் மாதிரி அந்த ஃபீலிங். எங்களுக்கு இவ்வளோ வயசுல கூட இந்த மாதிரி எக்ஸ்பிரஷன் வந்ததே கிடையாது. நாங்கள் யாருக்காக அழுததும் கிடையாது. சான்ஸே இல்லைடா கண்ணா. God bless you. Outstanding performance, very well choreographed and கூட ஆடின ரெண்டு பொண்ணுங்களும் பியூட்டிஃபுல்லாக பண்ணீங்க. அண்டு உன்னை பற்றி நான் என்னடா சொல்கிறது, உன் பேர்லேயே வந்து சிவன் இருக்கிறார். அதனால் வந்துட்டு உன்னை ஒன்றும் பண்ண முடியாது, ஆட்டிக்கவே முடியாது உன்னை. கலகடா செல்லம், super.
Thank you master.
Thank you so much Prasanna master. சரி, நம்ம லிட்டில் சூப்பர் ஸ்டாரோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு Gokul சார்?
ஓடி விளையாடு பாப்பாவோட super star Shailesh.
Thank you master.
சான்ஸே இல்லை சைலேஷ், பயங்கரமாக நீ டெவலப் ஆகிட்டு வந்துட்டுருக்க. இன்றைக்கெலாம் பார்க்கும்போது வேறு ரேஞ்சில் இருக்க நீ. ஒரு சின்ன பையன் மாதிரியே இல்லை. ஒரு இருபது இருபத்தஞ்சி வயசு ஆட்கள் வந்து ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுத்தா எப்படி கொடுப்பாங்க, ஒரு ப்ரொஃபஷனல் டான்சர்ஸ் அந்த அளவுக்கு அதோட மிஞ்சிட்டேன்னு சொல்லலாம். வேறு லெவலில் இருக்க நீ. உன்னை அடிச்சிக்க முடியாது, கஷ்டம் யாராலையும். எந்த சாங்காக இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு இந்த ஓப்பனிங்கில் வந்து அந்த பொண்ணு போகும்போது பார்க்குற எக்ஸ்ப்ரெஷனாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் நீ அதுக்கடுத்த மேக்கரீனா சாங் ஆடும் போதும் சரி, சான்ஸே இல்லை, நீ வேறு மாதிரி வேறு லெவல், உன்னை அடிச்சிக்க முடியாது, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
Thank you master.
Super, all the best.
Thank you so much Gokul sir. நம்ம லிட்டில் சூப்பர் ஸ்டார்க்கு எவ்வளோ ஸ்கோர்ஸ் கொடுக்குறீங்க?
நாங்கள் காட்டுவோம்ல ஸ்கோர்ஸ்ன்ட்டு, நீயே பண்ணிப்போ.
நீ பைக் பண்ணு திரும்பி. ஆ
ஒன் ட்ருன் ட்ருன்.
போன பெர்ஃபார்மன்ஸ்ல பெர்ஃபார்ம் பண்ண கண்டெஸ்டன்ட் பின்னி பெடல் எடுத்துட்டாங்க. அடுத்ததா வந்து ஆட போறது நந்தனா.
என்ன மாப்பிள்ள, கஷ்டப்பட்டு ஸ்கெட்சை போட்டு பொருளை தூக்கியாச்சு. இதை நம்மகிட்ட இருந்து எவனும் தூக்காமல் பார்த்துக்கிறது தான் நம்ம வேலை. சரி அதை விடு, இப்போ இதை சிறப்பாக கொண்டாடுறோம்டா.
சிறப்பாக கொண்டாடுறோமா? எப்பட்றா?
ஏய் இப்போ பாருடா, கூப்பிட்றா அவளை.
நச்சருக்கு நச்சுன்னு தான் இருக்கு, கிட்ட வந்து முட்டை வந்தா கின்னுன்னு தான் இருக்கு. தங்க குடமே தஞ்சாவூர் கடமே, மந்திரிச்சு விட்டு புட்ட மலையாள படமே. என்ன சைஸ் இது மாமே, என்ன வயசு இது, ஐயே ஐசுங்குது, ஆமா ரொம்ப நைசுங்குது. நெஞ்ச நசுக்கி கண்ண அசக்கி என்ன மசாஜ் தான் செஞ்சு போட்டாலே.
மச்சாமி சவி சருவா, மச்சாமி சாவி சருவா, மச்சினி எல்லாம் ஏங்கிடுவா, மச்சான் கண்ணு மந்திரமா, சுத்தி போனே பம்பரமா, செய்கூலி சேதாரம் எல்லாம் அது இல்லாம பிரம்மன் தான் செஞ்சு வச்சாரு. அட எல்லாமே மறிக்காத சிரிக்காத புடிக்காத கையா புடிக்காத, மறிக்காத சிரிக்காத புடிக்காத கையா புடிக்காத.
ஆ வேலை ஒரு முந்தி வச்ச சேலை, ஒரு முத்து மணி மாலை நீ வாங்கி தரியா? ஏய் ஆல ஒரு செங்கரும்பு ஆல, ஒரு மல்லிய பூஞ்சோல அதை எழுதி தரியா? கிழக்கால மேற்கால நெல்லு வளைஞ்ச ஒரு கொல்ல, தங்கவள தேவையில்ல வைரத்தோட பரவாயில்ல. ஏ கபடி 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 நான் ஆடி பார்க்க ரெடி, நான் சொன்னத வாங்கிக்கா. ஐத்தான ஐத்தான உனக்கான இனி உனக்கான, ஐத்தான ஐத்தான உனக்கான இனி உனக்கான.
நந்தனா, என்ன பர்ஃபார்மன்ஸ் இது?
தேங்க்யூக்கா.
அவ்வளோ க்யூட்டாக இருக்கீங்க. ஜட்ஜஸ் கிட்ட கமெண்ட்ஸ் கேட்கலாமா? ஓகே கோகுல் சார், இன்னைக்கு நந்தனாவோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு?
நந்தனா பின்னி பெடல் எடுத்துட்டீங்க நந்தனா.
மாஸ்டர். Thank you master.
சான்ஸே இல்லை, செம்மையாக ஆடினீங்க நந்தனா.
Thank you master.
அந்த எக்ஸ்ப்ரெஷன்ஸாக இருக்கட்டும், அந்த ஆட்டிடியூட் ஸ்டைலாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப அழகாக பண்ணீங்க நந்தனா.
Thank you master.
இது வரைக்கும் பண்ணதில் ஒன் ஆஃப் the best பர்ஃபார்மன்ஸ்னு சொல்லலாம் உங்களதில், நீங்கள் பண்ண பர்ஃபார்மன்ஸஸ்லேயே.
Thank you master.
அதே மாதிரி உங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண டான்சர்ஸும் ரொம்ப அழகாக பண்ணாங்க.
Thank you master.
போக போக எங்களுக்கு ரொம்ப டஃப் ஆகிடும்னு நினைக்கிறேன் இந்த மாதிரி பண்ணீங்கன்னா. ஓகே, ஆல் the best. இதே மாதிரி நல்லா பண்ணிகிட்டே இருங்க. Okay, thank you.
Okay
Thank you so much Gokul sir. Prasanna master, நம்ம கியூட் நந்தனாவோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு?
எப்படி வந்துட்டு எல்லாரையும் மிரட்டிட்டு போயிட்டு இருக்கிற நீ பாட்டுக்கு வந்துட்டு தம்மா தோண்டு டாமா கோலி சைஸ்லேருந்து வந்து எல்லாரும் இந்த மிரட்டு மிரட்டுற நீ யாரை கேட்டு இந்த மாதிரிலாம் பர்ஃபார்மன்ஸ் பண்ண நீ? Too much, I don't like it. And
Cool down master, cool down.
என்ன கூல் டவுன்? அவர் வேறு நல்லா கொரியோகிராஃப் பண்ணுறாரு, கூட ஆடின பசங்க வேறு ரொம்ப நல்லா ஆடுறாங்க. வரவங்க போகிறவங்க எல்லாம் இப்படியே ஆட்டிருந்தா அப்புறம் நாங்கள் என்ன பண்ணுறது? நந்தனா, அடுத்த வாட்டிலேருந்து ப்ளீஸ் இந்த மாதிரிலாம் பர்ஃபார்மன்ஸ் பண்ணி நான் டென்ஷன் பண்ணாத.
master. Master dance தான் அப்படி தான் மாஸ்டர் இருக்கும்.
வா மணியான் செல்லா குட்டி.
ஸோ செல்லம்,
Thank you master.
Super, outstanding.
Thank you master.
Thank you so much Prasanna master. Judges, நம்ம நந்தனாக்கு எவ்வளோ ஸ்கோர்ஸ் கொடுக்குறீங்க?
நீ ஒன்று எல்லா கமெண்ட்டும் கொடுத்ததுக்கப்புறம் ஜட்ஜஸ் என்னம்மா இவ்வளோ நல்லதாக சொன்னதுக்கப்புறம் என்ன மார்க் கொடுப்போம் உங்களுக்கு தெரியாதாக்கு?
என்ன மார்க்குமா கொடுக்க போறாங்க?
நீ ஏன் பைக் ஓட்டு?
இந்த ஹிட் ரவுண்ட்ல ஹிட் பாடலுக்காக ஆட ஹரிஷ் காத்துட்டு இருக்காரு. ஹரிஷோட பெர்ஃபார்மன்ஸ் பார்க்கலாம்.
Oh my God. Oh my God. That's what we say. கேட்டுக்கோ லக் கால் கிலோ, லாஸ் கால் கிலோ, லேபர் கால் கிலோ, சேர்த்துக்கோ பக்தி கால் கிலோ, ஹோப் கால் கிலோ, டேலண்ட் கால் கிலோ, எல்லாம் தான் சேர்த்து கட்டினா பெரிய பொட்டலம். Secret of success. Saregame, Badani say, Matio say, That's what we say. இந்த இசை சொந்த இசை, என் ஸ்டைலிலே வந்த இசை. To be a star, we'll show you how. Reach for the skies and never, never give it up. வலிதான் வெற்றியின் ரகசியமே. We are the boys. We are the boys. குட்டிச்சுவரேறி வெட்டி கதை பேசி காதல் ஜாலியில் பாடும் காலி தோழா. Adolescent age-இல் அந்த சுகம் தேடி சூடுபட்டு போனோம் தோழா.
தப்பான ரூட்டில் சென்று ரைட்டான ரூட்டை கண்டோம். Mistakes are the secret of success.
Saregame Badani say, Matio say, that's what we say.
Here we come, here we come, and yo, we're coming up with something, and you know that we are bringing it to number one. Full of fun and laughter, coming a little faster, yeah, you know we're having fun.
குரங்கன உடம்பென புடிச்சத புலி புலி அடிக்கடி வருமா, சந்தர்ப்பம் அனௌன்ஸ் பண்ணி வருமா, லேபிள் ஒட்டி வருமா, ஒரு நாள் வரும்டா சீசன் டே. Sarigame, Badani say, Matthew say, Matthew say, that's what we say.
Harish, செம்ம ஸ்டைலிஷான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தீங்க.
தேங்க்யூக்கா.
கோகுல் சார், இன்னைக்கு ஹரிஷோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு?
மா, பாய்ஸ் படத்தில் வர முன்னா மாதிரியே தான் இருக்கீங்க நீங்கள்.
Thank you master.
பாய்ஸில் இருக்க சாங்ஸ் எடுத்து பண்ணியிருக்கீங்க இல்லையா, சூப்பராக பண்ணியிருக்கீங்க.
Thank you master.
நல்ல எஃபர்ட் போட்டிருக்கீங்க. ஃபுல் சாங்குக்கும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கொரியோகிராஃபி, அந்த கொரியோகிராஃபியை நீ கரெக்டாக வந்து அழகாக பண்ணியிருக்க. ஒரு சில சின்ன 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 விஷயங்கள் நீ மிஸ் பண்ணாலும் கூட அழகாக பண்ண. உனக்கு நீ கொடுத்துருக்க வேலையை நீ எவ்வளோ கச்சிதமாக பண்ண முடியுமோ நல்லா பண்ணீங்க. கொரியோகிராஃபி சூப்பராக இருந்துச்சு.
Thank you master.
Okay
Prasanna master, இன்னைக்கு ஹரிஷோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு?
ஹரிஷ், அதாவது பர்ஃபார்மன்ஸ்லையும் சேர்த்து ஒரு மோட்டிவேஷன் மெசேஜோடு இருந்துச்சு.
மாஸ்டர்.
So it is a good choreography.
Thank you master.
Nice idea. Letters எல்லா ஸ்டிக்கரிங் லெட்டர்ஸ் வச்சுட்டு அதை எல்லாரும் சேஞ்ச் அப் பண்ணி சேஞ்ச் அப் பண்ணி லாஸ்ட்டில் different different words. That idea was really nice. And நடுவில் வந்துட்டு இந்த வாட்ஸ் லைக் ஸ்டாண்டீஸ் ஸ்டாண்டீஸ் போனதும் நல்ல ஐடியா. பட் இந்த ஸ்டாண்டீஸ் எடுத்து அவ்வளோ தூரம் பரபரப்பரன்னு ஓடுறதுக்கு பதிலாக you could come and placed it. The whole stage was empty. அந்த ஸ்டாண்டிங் வந்திருக்கலாம், இங்கே ஒரு ஸ்டாண்டிங் வந்திருக்காங்க, அங்கே நாலு ஸ்டாண்டிஸ் வந்து அந்த அந்த மெசேஜ் கிளியராக இருந்திருக்கும். அதை எடுத்துகிட்டு ஓட வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ அது கொஞ்சம் அந்த செக்ஷன் மட்டும் இது பண்ணுங்கள். அண்ட் ஒரு கேனனிங் செக்ஷன் இருந்துச்சு. வந்துட்டு வந்து கடைசியில் அந்த பால் எடுத்துகிட்டு போஸ்ட்டில் கோல் அடிக்கிற செக்ஷன், கேனனிங் கொஞ்சம் மிஸ் ஆச்சு. அந்த மாதிரி கொஞ்சம் மைனர் மிஸ்டேக்ஸ். நீங்கள் செகண்ட் ஹாஃப்லேருந்து நல்லா பிக்கப் பண்ணீங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் டல்லாக இருந்தீங்க. பட் ஓவரால் நைஸ் தாட், நல்ல கொரியோகிராஃபி எல்லாமே இருந்துச்சு. எக்ஸிக்யூஷன் வைஸ் கொஞ்சம் மிஸ் ஆச்சு தவிர மற்றபடி nothing else. So practice hard, all the best.
Thank you master.
இன்னைக்கு உங்களோட பெர்ஃபார்மன்ஸ்க்கு எவ்வளோ ஸ்கோர்ஸ் கொடுக்குறீங்க ஜட்ஜஸ்? இன்னைக்கு பெர்ஃபார்ம் பண்ண காத்திருந்த மூணு கண்டஸ்டன்ட் முடிஞ்சிட்டாங்க. ஸோ கடைசியாக வந்து ஆட போகிறது யசஸ்வினி.
ஈராக்கு யுத்தம் முடிஞ்சு போச்சு அங்க, அட எனக்குள்ள யுத்தம் தொடங்கிருச்சு எங்க.
ஈராக்கு யுத்தம் முடிஞ்சு போச்சு எங்க,
அட எனக்குள்ள யுத்தம் தொடங்கிருச்சு எங்க.
ஹே எண்ணெய் வயல் எரிஞ்சு போச்சு எங்க,
என்ன வயல் எரியதடா எங்க,
கண்ணி வெடி அணைஞ்சு போச்சு எங்க.
என் தண்ணி வெடி வெடிக்குதடா எங்க.
ராமா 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 சீதை கேட்ட மாமா, உன் வில்லாய் நானும் வளைந்தேன் அம்பு போட்டடா.
கிருஷ்ணா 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 ராதை கேட்ட கிருஷ்ணா, உன் புல்லாங்குழலாய் வந்தேன் நீ வாசிடா.
வீட்டில் என்னை ஆளும் புருஷ, காட்டில் கூட கற்பு கரச, ராஜ்யம் துறந்து விட்ட தலை பிள்ளையே, தாடியை துறக்க மட்டும் மனமில்லையே.
அடமாதவ முகுந்தா இவ மடியில் விழுந்தா, உன் பாடலை கேட்டு இவ மறுபடி எழுந்தாவோ.
குண்டு மாங்கா தோப்புக்குள்ள நண்டு போல வந்தாயே, யாருமில்லா நேரம் பார்த்து கைப்பிடிச்சாயே. குண்டு மாங்கா தோப்புக்குள்ள நண்டு போல வந்தாயே, யாருமில்லா நேரம் பார்த்து கைப்பிடிச்சாயே.
கைய புடிச்சா என்ன தப்பு, வளையல் போல கத்துறியே, அந்த இடத்தில் விட்டு புட்டு இப்ப திட்டுறியே.
தண்டவாள நரம்பு மேல ரயிலு போல ஓடுறியே, துண்டு துண்டா உயிரே வெட்டி தூக்கி போடுறியே.
வெய்ய கால வேர்வை போல மார்பு மேல பூக்குறியே, எந்த கண்ணின் இமையை திறந்து எட்டி பாக்குறியே.
கொக்கலங்கா குருவிலங்கா கொக்கலங்கா கொக்கோ கொக்கலங்கா குருவிலங்கா கொக்க கொக்கோ. ஹே!
ஏ பாவாட பச்சை கிளியே, என்ன பார்த்து ஆளான இச்சை கிளியே, பச்சை கிளி உதட்ட இச்சு தந்து வெளுப்பேன் என்னோட வாடி வெளியே.
ஏ சிங்கார சின்ன புலியே, என்ன பார்த்து சீராத செல்ல புலியே, பூவாசம் வேணுமா மாமீசம் வேணுமா என்கிட்ட சொல்லு புலியே. திருப்பாச்சி திருப்பாச்சி கத்தியால நீ என்ன கீறாதே, தூங்காத சூரிய சுண்டு விரல் பட்டதும் அங்காத காயமே ஆறாதே. குண்டு மாங்கா குண்டு மாங்கா.
யசஸ்வினி, மாஸ்ல பட்டா மாஸ் பெர்ஃபார்மன்ஸ் இது.
Thank you sir.
Prasanna master, இன்னைக்கு யசஸ்வினியோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு?
பியூட்டிஃபுல்லாக பண்ண செல்லம். நடுவில் எக்ஸ்பிரஷன் Chance இல்லை.
Thank you master.
உன் எக்ஸ்பிரஷன் அடிச்சிக்க கஷ்டம், அவ்வளோ வேரியேஷன் இருக்கும் எக்ஸ்பிரஷனில். ஒவ்வொரு பாட்டுக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டே இருக்கு.
Thank you master.
சொல்வதற்கு சொல்வதற்கு பிழைகள் ஒன்றும் இல்லை. அதனால் வந்துட்டு எனக்கு சொல்கிறதுக்கு என்னன்னு தெரியல, ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
Gokul sir,
Super Yashaswini.
Thank you sir.
இது வரைக்கும் பார்க்காத யசஸ்வினி இந்த இதில் பார்த்தேன். என்ன அப்படின்னா எக்ஸ்பிரஷன். ஒவ்வொரு சாங்குக்கும் பயங்கரமாக எக்ஸ்பிரஷன் கொடுத்து பண்ணீங்க.
Thank you sir.
Especially அந்த குண்டு மாங்கா அந்த சாங் ஆரம்பிக்கும் போது கண்ணை இடி இடி பண்ணி பயங்கரமாக இருந்துச்சு.
Thank you sir.
நல்ல கொரியோகிராஃபி, நல்லா எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கீங்க. ஓவராலாக very nice and very neat performance. Okay, all the best.
Thank you sir.
Thank you so much Gokul sir. Judges, இன்னைக்கு யசஸ்வினியோட பெர்ஃபார்மன்ஸ்க்கு எவ்வளோ ஸ்கோர்ஸ் கொடுக்குறீங்க?
பள்ளிக்கூடம் கட்ட போறேன் நானடி, காம்பவுண்டு சுவரில் ஒன்ன ஒட்ட போறேன் பாரடி.
யசஸ்வினி சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாம ஃபுல் ஸ்கோர்ஸ் எடுத்திருக்காங்க. இன்னைக்கு ஆசிஃப் பிரியாணி வழங்கும் ஆயிரம் ரூபாய்க்கான கிஃப்ட் வவுச்சர் யாருக்கு போகுது அப்படின்றது உண்மையிலே ஒரு பரபரப்பான ஒரு விஷயம். ஸோ இன்னைக்கு பெர்ஃபார்ம் பண்ண மூணு கண்டஸ்டன்ட்டையும் ஸ்டேஜ் கூப்பிடலாம். ஆசிஃப் பிரியாணி வழங்கும் ஆயிரம் ரூபாய்க்கான கிஃப்ட் வவுச்சர் இன்னைக்கு யாருக்கு போகுது அப்படின்ற ஒரு டஃப் சுச்சுவேஷன்ல வந்து சொல்ல போறது யாருன்னா நம்ம Prasanna Master தான். So I call Prasanna master on stage please.
So இன்னைக்கு ஆசிஃப் பிரியாணி வழங்கும் ஆயிரம் ரூபாய்க்கான கிஃப்ட் வவுச்சர்
Goes to
மூணு பேருக்கும்.
மூணு பேருக்கு ஆசிஃப் பிரியாணி வழங்கும் ஆயிரம் ரூபாய்க்கான கிஃப்ட் வவுச்சர் போகுது. It goes to Sailesh, Nandana and Yashaswini.